கும்பி எரியுது குடல் கருகுது அப்படின்னு ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொடநாடு போனப்ப ஒரு தேர்தல் பரப்புரை வேலைகள்லாம் முடிச்சுட்டு கொடநாடு போனப்ப விமர்சிச்ச அந்த கருத்து, அவர் உயிரோடு இருக்கும் பொழுது எழுதிய அந்த கருத்து இன்னைக்கு அவர் குடும்பத்துக்கே பாதிப்பு வர்ற அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல ரெண்டு நாளா பேசப்படும் பொருளாக இருக்குது. ஐயா stalin அவர்கள் கொடைக்கானல் பயணம் போயிருக்காரு. தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. தேர்தல் பிரச்சாரத்துல முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதி, அது இல்லாம பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதியிலையும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்த ஐயா முதலமைச்சர் ஐயா மு க stalin அவர்கள் அவர் பேசி அறுத்து தள்ளி ஒன்றரை மணி நேரம் பேசி இப்படி களைப்பாயி இன்னைக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு குடும்பத்தோட போயிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் நெட்டிசன்கள் வம்பிழுத்துட்டு இருக்காங்க. நம்ம அந்த கருத்தை சொல்லல. எப்பவுமே ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி தேர்தல் முடிஞ்ச உடனே அம்மையார் ஜெயலலிதா கொடநாடு போறது, ஐயா stalin கொடைக்கானல் போறது, ஊட்டி போறது, இன்ப சுற்றுலா போறது, துபாய்க்கு கோடாலி தைலம் வாங்க போறது, இது எப்பவுமே இயல்பா நடக்கும். ஆனா இவர் தான் போனாருன்னா இவருடைய பையன் உதயநிதி stalin இருக்காருல்ல, அவரு ஒரு பக்கம் அவர் கிளம்பி லண்டனுக்கு போயிருக்கிறாப்ல. அந்த லண்டன்ல போய் நல்ல குளு குளுன்னு, ஏன்னா தமிழ்நாட்டில் இடம் இல்லை, இந்தியாவில் இடம் இல்லை, கொடைக்கானலோ ஊட்டியோலாம் குளிரா இருக்காது, லண்டனு தான் குளிரும் அப்படின்ட்டு லண்டனுக்கு போயிருக்கிறதாக செய்தி வருது. இப்போ இதை வச்சு விமர்சிக்கிற அந்த விமர்சகர்கள் எதை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இங்கு மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, மக்களுக்கு பிரச்சனைகள் இவ்வளவு இருக்குது, இவ்வளவு சிக்கல், இவ்வளவு இன்னல்கள் நடக்கும் பொழுது இன்னைக்கு கூட சேலம் தீவட்டிப்பட்டியில ரெண்டு சாதிகளுக்கு இடையே சண்டை வந்து ஒரு மிகப்பெரிய கலவரமாக மாறி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவும் பொழுது இங்கு கஞ்சா மாடல் மாடலாக முழுக்க திராவிட மாடல் மாறி போன பிறகு கஞ்சா போதையில சரக்கு போதையில நிறைய பிரச்சனைகள், கொலைகள், கொள்ளைகள் நடக்கும் பொழுது இதையெல்லாம் கண்டுக்காம கொடைக்கானலுக்கு ஏன் போனாங்க, லண்டனுக்கு ஏன் போனாங்க அப்படின்னு விமர்சிக்கிறாங்க ஒரு பக்கம் நெட்டிசன்கள். இன்னொரு பக்கம் மனிதர்கள் தான் இந்த ஆட்சிக்கு கீழே வாழ முடியல அப்படின்னா கால்நடைகளும் இந்த ஆட்சிக்கு கீழே வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஆபத்தை இந்த தமிழ்நாட்டில் இருக்க கால்நடையும் இங்க இருக்கக்கூடிய அனைவரும் சந்திக்கிறதுக்கு தயாராக இருங்க. அனைத்தவர்களுக்கும் அசுரன் வணக்கம். அப்படி கால்நடைக்கு ஆபத்து வந்துச்சுன்னா என்ன ஆகும்? பல இதுல படிச்சிருக்கிறோம். ஒரு சின்ன தேனீக்கு பாதிப்பு ஏற்பட்டால் கூட அது மனிதர்களை பாதிக்கும். புலிக்கு காட்டில் வந்து உணவு கிடைக்கல அப்படின்னா அது மனிதர்களை பாதிக்கும். ஏன்னா காட்டில் வளம் இல்லை, காட்டில் உயிரினங்கள் இல்லை, காடுகளில் எந்த உயிரினமும் வாழாத போது காடு அழிஞ்சிரும். காடு அழிஞ்சதுன்னா இங்கு ஆக்சிஜன்ல இருந்து எல்லாமே தட்டுப்பாடாகும். இங்கே மழை பொழியாது. மழை பொழியாதுன்னா இங்கே விவசாயம் நடக்காது. விவசாயம் நடக்காதுன்னா வறட்சியை சந்திக்கணும். வறட்சியை சந்திச்சோம்னா இங்கு வறுமை கோடு அதிகமாயிரும் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி சற்றும் கவலை கொள்ளாத இந்த திராவிட மாடல் ஐயா மு க stalin அவர்கள், அவருடைய கால்நடைத்துறை அமைச்சர் இருக்கிறார்ல, யாரு, அனிதா ராதாகிருஷ்ணன், அவங்க இவங்க எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு ஊட்டியில இருக்கிற மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாங்க. மொத்த உயிரினங்களுக்கும் அங்க அச்சுறுத்தல் இருக்குது. கோடை காலங்கிறதுனால அங்க நீர் கிடைக்கல. பொதுவாகவே கோடை காலங்கள்ல ஊட்டி போன்ற இடங்கள்ல, கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல எல்லாரும் தேடி போறதுக்கு காரணம் என்னன்னா குளிர்ச்சியா இருக்கும், அங்க நல்ல இயற்கை சூழல்ல வாழலாம். இப்ப சாதாரண இங்க சமவெளி நிலப்பரப்பு இருக்குல்ல, திருச்சியா இருக்கட்டும், கரூரா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், அங்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்டாங்க, வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இங்கு வாழ முடியாதவர்கள் கொடைக்கானலுக்கும் ஊட்டிக்கும் போறீங்க. எதுக்காக? வெப்பநிலை தாங்க முடியாம, சோறு இல்லாம தண்ணி இல்லாம இல்ல, வெப்பநிலை தாங்க முடியாம, அதுவும் இல்லாம விடுமுறை நாட்கள் பிள்ளைகளை கூட்டு போறதுக்கு, சுற்றுலா போறதுக்கு கொடைக்கானல் ஊட்டிங்கிற குளிர் பிரதேசங்களுக்கு போறாங்க. ஆனால் அங்க இருக்கிற உயிரினங்களுக்கு உணவு தேவை சரியா இருக்கா? இதை ஒரு ஆட்சி, ஒரு அதிகாரம் இதெல்லாம் சரி பார்க்கணும். இதுக்காக தான் கால்நடைத்துறை அமைச்சகம் இருக்குது, இதுக்காக தான் அதுக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்படுது, அதுக்காக தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. இதையெல்லாம் பராமரிக்க வேண்டிய வனத்துறை, ஃபாரஸ்ட்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஆனா இதுவரை கா அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அந்த காடுகளில் இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கோ அல்லது அங்க இருக்கிற உயிரினங்களுக்கோ உணவு தேவை, நீர் தேவையை இதுவரை பூர்த்தி செஞ்சிருக்கா அப்படின்னா இல்ல. கிராமப்புறத்தை நோக்கி, அங்க இருக்கிற மக்கள் வாழ்விடத்தை நோக்கி அங்க இருக்கிற விலங்குகள் வெளியில வரும். அதை விரட்டி விடுற வேலையை மட்டும்தான் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பண்ணுதே தவிர அது எதனால அங்கிருந்து வெளியே வருது, ஹியூமன் அனிமல் கான்ஃபிளிக்ட் ஏன் வருது, எதற்காக மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மோதல் நடக்குது, இதை ஆய்வு செய்யறதுக்கு மட்டும் அறுபத்தெட்டு கோடி ரூபாயை கடந்த நிதியாண்டுல இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நிதி ஒதுக்குச்சு. இதுவரை ஹியூமன் அனிமல் கான்ஃபிளிக்ட் ஏன் நடக்குதுன்னு ஒரு அறிக்கை ஃபாரஸ்ட் கொடுத்திருக்கா? ஃபாரஸ்ட்டுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. அவர்களுக்கு பொறுத்தவரை அவர்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு நல்லா அப்படி காத்து வாங்கிட்டு படுத்திருக்கிறது, நல்லா காட்டுக்குள்ள போய் எங்கேயாவது உட்காந்துக்கிறது, அங்கிட்டு மரம் வெட்டிட்டு போறவங்கள, இந்த சுள்ளி பொறுக்கிட்டு போறாங்கல்ல அவங்கள மிரட்டுறது, அங்க ஆடு மாடு மேய்க்க வர்றவங்களை மிரட்டுறது, உங்களை ஆடு மாடுகளை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள யார் வந்து உங்களை அனுமதிச்சது அப்படின்னு அவங்கள்ட்ட மிரட்டி கட்டிங்க போடுறது, காசை வாங்குறது, இந்த மாதிரி வேலையை தான் தொடர்ச்சியாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் செய்யுதே ஒழிய அங்க இருக்கிற விலங்குகளுக்கு நீர் தேவைக்கு நீ என்ன செய்வ? அங்க இதே மாதிரி கோடை காலங்களில் எப்பொழுதுமே வறட்சி வருது. எப்பவுமே வறட்சி வரும் பொழுது இப்ப ஊட்டியில கூட முந்தா நாள் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க, ஜூனியர் விகடன்ல போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அணையில ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அணையில தண்ணி இல்லைன்னா அந்த காடுகளுக்குள்ள நீர் தேவை எப்படி இருக்கும்? அப்ப அங்க இருக்கிற விலங்குகளுக்கு நீர் தேவையும் அங்க இருக்கிற விலங்குகளுக்கு உணவு தேவையும் எப்படி இவர்கள் பூர்த்தி செய்வாங்க? இதை ஆய்வு செய்யறதுக்கு தாங்க உங்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குது, இதுக்கு தாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்பளம், இதுக்கு தான் அந்த அமைச்சருக்கு, கால்நடைத்துறை அமைச்சர், இந்திய கால்நடைத்துறை அமைச்சர் ஸ்ரீமதி அவங்களுக்கு தனியா சம்பளம், இங்க தமிழ்நாடு கால்நடை வளர்ப்பு அவங்க பராமரிக்கிற துறைக்கு இவங்களுக்கு அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தனியா சம்பளம். அந்த சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு என்ன பண்றீங்க? அனிதா ராதாகிருஷ்ணன் குறைந்தபட்சம் காடுகள் இருக்கிற பகுதியில் இருக்காங்களா? கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கிறவங்க குறைந்தபட்சம் இந்த கால்நடைகள், இந்த மாதிரி காட்டு விலங்குகள், இந்த மாதிரி மொத்தமா இருக்குது இல்ல, இதெல்லாம் பராமரிக்கிற அளவுக்கு இதெல்லாம் பத்தி தெரிஞ்ச ஒரு ஆட்களாக இருக்கணும். அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு இதை பத்தி ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னா அதை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அனிதா ராதாகிருஷ்ணன் இதுவரை அவர் நேரடியாக போய் கள ஆய்வு செஞ்சிருக்கிறாரா எங்கேயாவது? ஏன் இதை இவ்வளவு தூரம் பேசுறோம்னா, மசனகுடியில முப்பது நாட்டு மாடு, வளர்ப்பு மாடுகள், காட்டு மாடு இல்ல, வளர்ப்பு மாடு முப்பது மாடுகள் இறந்து கிடக்கு. இது எல்லா செய்திகளையும் இப்ப இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு புதிய தலைமுறையில எடுத்து வெளியில போட்டிருக்காங்க, ஜூனியர் விகடன்ல எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. ஒரு ஜூனியர் விகடன் பத்திரிகை, ஒரு புதிய தலைமுறை பத்திரிகை எடுத்து வெளியே போட தெரிஞ்ச இவர்களுக்கு அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்க, இவங்களுக்கு யாருக்குமே தெரியாதா? இல்ல அந்த அமைச்சருக்கு தெரியாதா? முப்பது கால்நடைகள், முப்பது மாடுகள், நாட்டு மாடுகள் தண்ணி இல்லாம உணவு இல்லாம செத்து கிடக்கிறத பார்க்கும் பொழுது எவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்குது. அதுவும் இத்தனைக்கும் காட்டு விலங்குகள் கிடையாது, மனிதர்கள் வளர்க்கக்கூடிய விலங்குகள். அதுகளுக்கே அங்க தீவனம் இல்லை, அங்கே அவங்களுக்கான அந்த மாடுகளுக்கான உணவு தேவை இல்லை. அந்த மாடுகள் எல்லாத்தையும் வளர்க்கிறவங்க அந்த காடுகளுக்குள்ள விட்டுருவாங்க.
அது மேய்ஞ்சிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரும். அதை வைத்து பால் கறந்து அவர்கள் பொருளாதாரத்தை ஈட்டிக்கிட்டு இருந்தாங்க. இங்க இலவசமா மாடு கொடுக்கறதுக்கு பல திட்டங்கள் இருக்குது. அந்த மாட்டுக்கு உணவு கொடுக்கறதுக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு ஏற்பாடை இந்த அரசாங்கமோ இல்ல இந்த ஆட்சியாளர்களோ செஞ்சிருக்கிறாங்களா? அந்த மாட்டுக்கு தீவன பற்றாக்குறை ஏற்படும் பொழுது, இந்த மாதிரி வெயில் காலங்களில் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு அந்த நிவாரணத்தை இதுவரை இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கா? இல்ல அதற்காக ஏதாவது திட்டமிட்டிருக்கா? வருஷம் வருஷம் இது நடக்கிறது தான். ஆனா இப்ப மொத்தமா நடந்திருக்கு. முப்பது மாடுகள் மேற்கொண்டு இருநூறு நாட்டு மாடுகள் இறக்கின்ற தருவாயில இருக்கு. அங்க உணவு இல்ல, நீர் இல்ல, அது சுருண்டு விழுந்து கிடக்கு. அதாவது சாதாரணமாக இப்போ பசியில் இருக்கிற ஒரு நபர் எப்படி சுருண்டு விழுந்து விழு மயக்கத்துக்கு போவாரோ, தண்ணி இல்லாமல் இருந்தால் அவங்க எவ்வளவு ஆழ்ந்த அந்த இதுக்கு போவாங்களோ, அது போல மாடுகள் ஒரு உயிரினம் அப்படி போகுது. இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவங்க கொடைக்கானலுக்கு இன்ப சுற்றுலா போவாங்க, லண்டனுக்கு இன்ப சுற்றுலா போவாங்க, அதை விட்டா இந்த பக்கம் ஊட்டிக்கு நல்லா இன்ப சுற்றுலா போவாங்க. அந்த ஊட்டிக்கு கீழே இருக்கிற மசனகுடியில தான் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை சரி செய்வதற்கு அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்ன? இதையெல்லாம் கவனிக்காம ஒரு அரசாங்கம் எதுக்காக இருக்கணும்? பொதுவாக இருக்கிறவங்களுக்கு நீங்க மற்ற பகுதியில் இருக்க மாடுகள் சாகல, இந்த மாடுகள் மட்டும் ஏன் சாகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இங்க இருக்கிற மாடுகளுக்கு நம்ம நீர் வைப்போம், அதுக்கு தீவனம் போடுவோம், அதுக்கு ஒருவேளை உணவு இல்லைன்னா நம்ம வெளியில இருந்து மறுபடியும் வைக்கலோ ஏதோ ஒன்று வாங்கி போட்டு தீவனத்தை போட்டு அந்த மாடுகளை நம்ம இங்க பராமரிக்கிறோம். ஆனால் நாட்டு மாடுகள் அப்படி கிடையாது. அந்த பகுதியில் வாழ்ற மாடுகள், அங்க இருக்கிற வளர்ப்பு மாடுகள் எல்லாமே காட்டை நம்பி தான் இருக்கு. முழுக்க காடுகள் காட்டை நம்பி தான் அந்த மாடுகள் வளர்க்கவே படுது. அப்ப காட்டை பராமரிக்க வேண்டிய அரசாங்கம் காடுகளை பராமரிக்குதா அப்படின்னா பராமரிக்கிறது இல்லை. காடுகள்ல இன்னைக்கு அந்த முப்பது மாடுகள் இறந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா வெப்பநிலை அதிகமாயிருச்சு, உணவு தேவை இல்லை, நீர் பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. அப்ப அந்த நீர் பற்றாக்குறையும் வெப்பநிலையும் எதனால கூடுதலா போகுதுன்னா இங்க இருக்கிற ஆத்து மணலை திருடுறது, இங்க இருக்கிற மலைகளை உடைக்கிறது, காடுகளுக்குள்ள இருக்கிற மரங்களை வெட்டி விற்கிறது, இப்படிப்பட்ட இயற்கை பாதிப்புகளால், இயற்கைக்கு செயற்கையான பாதிப்புகளை இந்த ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தினாலதான் அங்க வறட்சி வருது. அதை தக்க வைக்க வேண்டிய, அதை பாதுகாக்க வேண்டிய வனத்துறை இதுவரை அதை பத்தி கவலையே படலை. கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு குட்டி யானையை அங்க இருக்கிற புலி வந்து அடிச்சு கொள்ளுது. இதே மசனகுடி பக்கத்துல கர்நாடகா எல்லை பகுதியில புலி வந்து அடிக்குது. அடிச்ச பிறகு கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் அந்த குட்டி யானைக்கு மருந்து கொடுக்கப்படலை, சிகிச்சை கொடுக்கப்படலை. அந்த குட்டி யானை மூணு நாள் கழிச்சு இறந்து போகுது. இதுக்கு காரணம் என்ன? வனத்துறையினுடைய மெத்தனம். வனத்துறையும் இங்க இருக்கிற அதிகாரிகளுடைய மெத்தனத்தினால அந்த குட்டி யானையினுடைய உயிர் பறி போயிருது. அந்த குட்டி யானை இறந்த பிறகு அதனுடைய தாய் யானை கிட்டத்தட்ட ஒரு வாரமா, இப்ப இந்த ஒரு வாரமா அந்த பெரிய யானை தன் குட்டி யானை இறந்தது கூட தெரியாம காடுகளுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்குது. இது இல்லாம இது முக்கியமா இந்த புலி அடிச்சதுக்கு காரணம் என்னன்னா ஓவர் டிராபிக். சாலையில வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கிட்டு இருந்து இந்த பக்கம் சாலையை கடந்து போக முடியாதனாலதான் அந்த குட்டி யானை புலிகிட்ட தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இப்படி பல பிரச்சனைகள் நடக்குது. இதை பத்தி எல்லாம் அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஏற்கனவே மூன்று புலிகள் அங்க இறந்து போச்சு. அதுக்கு அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குதா? நீங்க இப்ப இது நாட்டு மாடு, இது வந்து வளர்ப்பு மாடு, இது இறந்ததுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாகும் அப்படின்னு கேட்கிற இவங்க இந்த புலிகள் இறந்து போச்சு இல்ல, மூணு புலிகள் இதே மசனகுடியில இறந்து போச்சு. அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்காங்களா? எதனால அந்த புலிகள் இறந்துச்சு அப்படிங்கிறத இது வரைக்கும் இவங்க ஆய்வுக்கு உட்படுத்திருக்காங்களா? இல்ல அதை வெளியில சொல்லியிருக்காங்களா? அதெல்லாம் இல்ல. வனத்துறையோட வேலை என்ன? சிறுத்தை வந்துருச்சுங்க ஊருக்குள்ள, சிறுத்தையை விரட்டுறதுக்கு என்ன? ம- மயிலாடுதுறையில சிறுத்தை வந்துச்சு, அந்த சிறுத்தை இப்போ வரைக்கும் இவங்களால பிடிக்க முடிஞ்சுதா? இவ்வளவுதான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். ஒரு சிறுத்தையை பின்தொடர்ந்து அதை பிடிக்க கூட முடியல, அது நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவங்க விட்டுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மெத்தன போக்கு, அலட்சியம், அவ்வளவுதான். நமக்கு என்ன, அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது, காடு எப்படி போனா என்ன, காட்டுல இருக்க விலங்குகள் எப்படி போனா எனக்கு என்ன அப்படிங்கிற இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. இது இல்லாம காடுகளை தனியாருக்கு கொடுக்கிற வேலை திட்டத்தை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப காடுகள் அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கும் பொழுது பராமரிப்பு இல்லாம இருக்கு. இப்பவே இவர்கள் நீர் தேக்கங்களையோ அல்லது நீர்த்தேக்க தொட்டிகளையோ அங்கே அமைத்து விலங்குகளுக்கு நீர் கொடுக்கறதுக்கோ இல்லை உணவு கொடுக்கறதுக்கோ இவர்கள் எந்த ஏற்பாடும் செய்யலை. நீங்க வெளிநாடுகளை பாருங்களேன், வெளிநாடுகளில் இதே ஆப்பிரிக்கன் காடுகளில் தண்ணி இல்லாத வறட்சி காலகட்டத்தில் டேங்கர்ல தண்ணி கொண்டு போய் அங்க இருக்கிற தன்னார்வலர்களை தனியா தொட்டில தண்ணி ஊற்றி வச்சுட்டு வராங்க விலங்குகள் தண்ணி குடிக்கிறதுக்காக. அதையெல்லாம் பார்க்கிறோம். நம்ம காட்சிகளை பார்க்கும் பொழுது நமக்கு திகைப்பா இருக்குது, வெளிநாடுகளில் இப்படி பார்க்கிறோம். ஆனா நம்ம ஊர்ல பார்த்தா அதை பத்தி எந்த கவலையுமே இல்லை. இங்க இருக்கிற ஆட்சியாளர்களும் சரி, தனியார் தொண்டு நிறுவனங்களும் சரி, இந்த மாதிரி நீர்த்தேக்க தொட்டிகளை அமைச்சிருக்கிறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறியில தான் போய் முடியுது. இப்ப இதற்காகத்தான் தனியாக நிதி ஒதுக்கப்படுது, காடுகள் பராமரிப்புக்கு தனியாக நிதி ஒதுக்கப்படுது. இப்படி இருக்கும் பொழுதே இவங்க பராமரிக்கல, இதை தனியாருக்கு கொடுக்கறதுக்கு, அதாவது விலங்குகள் வாழ்விடங்களை நோக்கி வருது அப்படிங்கிறதுனால யானை வழித்தடம், அதுவும் குறிப்பா இப்போ ஒரு சட்டம் அமலாக்க போறாங்க. அந்த சட்ட வரைவுக்காக இப்போ ஒன்னாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதிக்குள்ள உடனடியா மக்கள்கிட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும், உடனடியா வாக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவசர அவசரமா செய்யறாங்க. தேர்தல் முடிந்து இன்னும் ரிசல்ட் வெளியே வரல. அந்த ரிசல்ட் வெளியே வர்றதுக்கு முன்பாக காடுகளை தனியாருக்கு தாரை வார்க்கிறதுக்கு, காடுகளை யானையினுடைய வழித்தடம்னு போட்டு அதை தனியாருக்கு கொடுக்கறதுக்கான வேலை திட்டத்தை இந்த அரசாங்கம் குறிப்பா மறைமுகமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப யானை வந்து ஊருக்குள்ள வருது, அது வழித்தடம் அப்படிங்கிறீங்க. இப்ப கோயம்புத்தூர்ல ஈசா மையம் இருக்குல்ல, ஈசா மையம் அது வந்து யானை வழித்தடம்னு சொல்லி அது எலிஃபன்ட் காரிடார்னு எல்லாருமே சொல்றாங்க. எலிஃபன்ட் காரிடார்னு அரசாங்கமே சொல்லுது. அங்க இருக்கிற ஈசா மையத்தை எடுக்குமா? ஈசா மையத்தை எடுக்கிறதுக்கு இதுவரை பேசின ஒரே ஒரு ஆள் எங்கால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவர் இன்னைக்கு அந்த துறையில இருக்கிறாரா? அதை கட்டுப்பாட்டில் அவரால் எடுத்து செய்ய முடியுமா அப்படின்னா இல்ல. அவருக்கு வந்து தனியா ஐடி விங்க தனியா கையில கொடுத்து தகவல் தொழில்நுட்பத்தை நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு அவரை விரட்டி விட்டாங்க. எது ஈசா மொய்யா யோகத்தை எதிர்த்து பேசியதுக்காக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை அப்படி காலி பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஈசா யோகா மையத்தை பத்தி இதுவரை யாரையா பேசியதுண்டா? அந்த மாதிரி பெரும் பணக்காரர்கள் இந்த கடவுளை வைத்து சம்பாதிக்கக்கூடிய திருடர் இருக்கான்ல, அவனையெல்லாம் விட்டுருவாங்க. ஆனா சாதாரண எளிய மக்கள், நடுத்தர குடும்பம், அவன் கஷ்டப்பட்டு இப்பதான் வீட்டுக்கு ஓடே போட்டிருப்பான், அவன் வீட்டை யானை வழித்தடம் அப்படின்னு நாங்க அகற்ற போறோம் அப்படின்னு. சரி, யானை வழித்தடம்னு அகற்றுறீங்க, அது ஒரு நல்ல முடிவு. காடுகள்ல விலங்குகள் வாழ்றதுக்காக செய்றீங்க. எல்லா இடத்துலையும் பரவலாக ஒரே மாதிரி செய்யணும்ல. அது என்ன உங்களுக்கு தேவையான இடத்துல ஒரு மாதிரியும் அடுத்தவங்களுக்கு தேவையான இடத்துல ஒரு மாதிரியும், இப்படி முழுக்க முழுக்க அந்த ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி மலை பிரதேசங்கள் இருக்குல்ல, இதுல அநியாயத்துக்கு இவங்க அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒரு காலத்துல முடிவுக்கு வரும். ஏன்னா காடுகள்ல இருந்து தான் நம்ம ஆதி Tamil குடிய காடுகள்ல இருந்து தான் இறங்கி வந்திருக்கிறோம். இப்போ அந்த காடுகளே பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு எல்லாருமே நிற்கிறோம். அதுக்கு தேவை இந்த ஆட்சி அதிகாரம். இந்த ஆட்சி அதிகாரம் காடுகள் குறித்து சிந்திக்கின்ற, காட்டு விலங்குகள் குறித்து சிந்திக்கின்ற, இங்க இருக்கிற அனைத்து உயிர்களையும் குறித்து சிந்திக்கின்ற அதிகார மையம் எப்போ வருதோ அப்பதான் இதெல்லாம் சரி செய்யப்படும். இப்ப இதே நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறாரு, காடுகள் அழிந்தால் நாடு அழிஞ்சிரும், காட்டை நம்ம பராமரிக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த அரசாங்கம் ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு கொண்டு வரும் பொழுது இந்த ஆட்சியாளர்கள் வேடிக்கை தான் பார்த்தாங்க. இன்னைக்கு திமுக முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பேசல. அந்த ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல தான் இப்ப நான் சொன்ன எல்லாமே வருது. காரிடார்னு சொல்லி இடத்த காலி பண்றது, அதை தனியாருக்கு பராமரிக்க முடியலன்னு அரசு முடியல அப்படின்னு சொல்லி தனியார்ட்ட கொடுக்கறது, அதன் மூலியமாக காடுகளில் இருக்கிற வளங்களை திருடுவது, இந்த வேலை திட்டத்துக்கு பேர் தான் ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இன்னும் பல கிராமங்கள், இதே ஊட்டி, இதே கொடைக்கானல் பகுதிகளில் பல கிராமங்களுக்கு இணைப்பே கிடையாது, சாலை வசதி கூட செய்யல. இதுவரை சாலை வசதி கூட மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கல, அங்க இருக்கிற உயிரினங்களுக்கும் இவங்க உண்மையா இல்ல. அப்புறம் எப்படி இவர்கள் நாட்டை பத்தி சிந்திப்பாங்க? இதை கவனத்தில் கொண்டு அடுத்து வர்ற தேர்தல், இப்ப இந்த தேர்தல் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், மறுபடியும் எவன் வருவான்னு தெரியாது, எவனுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு தெரியல. ஒருவேளை மறுபடியும் பாஜக வந்துச்சுன்னா இந்த காடுகளை தாரை வாக்கும். அம்பானிக்கு, அதானிக்கு போன்ற பெரும் பெரும் முதலாளிகளுக்கு இந்த காடுகளை தாரை வைப்பான். இப்ப முப்பது மாடுகள் இறந்து கிடக்குது இல்ல, அவன் கைக்கு அது போச்சுன்னா மூவாயிரம் மாடுகள் விழுந்து கிடக்கும். நீங்க கேள்வி கேட்க முடியாது, கேட்பாரற்று கிடக்கும். என் இடத்துக்குள்ள வந்துச்சு நான் காலி பண்ண சுட்டு கூட கொள்ளுவான் மாடுகளை. சரி, அந்த வேலையும் அவங்க செய்யறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. என் இடத்துக்குள்ள வந்துச்சு நான் சுட்டு கொன்னேன் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா மூடிட்டு போயிடுவான். இப்ப நாம் தமிழர் கட்சி இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த இருநூறு மாடுகள்ல குறைந்தபட்சம் இப்போதைக்கு தேவைக்கு நூறு மாடுகளுக்கான தீவன ஏற்பாடுகளை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு காலையில அந்த மாடுகளுடைய உரிமையாளர் இடத்துல அந்த தீவன விதைகளை கொண்டு போய், உணவுகளை கொண்டு போய் கொடுக்கறதுக்கான எல்லா வேலை திட்டமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் பிறகு இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றோம், காடு இல்லைன்னா நம்ம இங்க வாழ முடியாது. காட்டை காப்பாற்ற வேண்டியது நம் ஒவ்வொருடைய கடமை. காட்டு விலங்குகளுக்கு வாய் இல்லை, ஆனா அதுக்கும் உயிர் இருக்கு. அந்த உயிரை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.